Hi குட்டீஸ், welcome to Elanthi PK channel. நாம் இன்னைக்கு ஐந்து எழுத்து சொற்கள் பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன சொற்கள் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். புத்தகம். பு இ தா க இம் புத்தகம். புத்தகம்.
புத்தகம்.
பழங்கள். ப லா இங் கா இல் பழங்கள்.
பழங்கள்.
ஒட்டகம். ஓ இட் டா கா இம் ஒட்டகம்.
ஒட்டகம்.
பம்பரம். ப இம் ப ரா இம் பம்பரம்.
பம்பரம்.
ஆசிரியர். ஆ சி ரி யா இர் ஆசிரியர்.
ஆசிரியர்.
மாம்பழம். மா இம் ப லா இம் மாம்பழம்.
மாம்பழம்.
விளையாட்டு. வி லை யா it to விளையாட்டு.
விளையாட்டு.
பறவைகள். ப ரா வை கா இல் பறவைகள்.
பறவைகள்.
இமயமலை. இ ம ய ம லை இமயமலை.
இமயமலை.
வேர்க்கடலை. வே இர் க ட லை வேர்க்கடலை.
வேர்க்கடலை.
முக்கோணம். மு இக் கோ நா இம் முக்கோணம்.
முக்கோணம்.
எழுதுகோல். ஏ லு து கோ இல் எழுதுகோல்.
எருகோல்.
சக்கரம். சா இக் க ர இம் சக்கரம். சக்கரம்.
சக்கரம்.
கால்பந்து. கா இல் ப இந்து கால்பந்து. கால்பந்து.
கால்பந்து.
கல்கண்டு. கா இல் கா இன் டு கல்கண்டு. கல்கண்டு.
கல்கண்டு.
கடற்கரை. க டா இர் க ரை கடற்கரை. கடற்கரை.
கடற்கரை.
பாலைவனம். பா லை வ நா இம் பாலைவனம். பாலைவனம்.
பாலைவனம்.
எலுமிச்சை. ஏ லு மி இச்சை எலுமிச்சை. எலுமிச்சை.
எலுமிச்சை.
கடிகாரம். கா டி கா ரா இம் கடிகாரம். கடிகாரம்.
கடிகாரம்.
வெங்காயம். வே இங் கா யா இம் வெங்காயம். வெங்காயம்.
வெங்காயம்.
வாழைமரம். வா லை மா ரா இம் வாழைமரம்.
வாழை மரம்.
வாழை மரம்.
நெற்கதிர். நே இர் கா தி இர். நெற்கதிர்.
நெற்கதிர்.
பாத்திரம். பா இத் தி ர இம். பாத்திரம். பாத்திரம்.
பாத்திரம்.
மிதிவண்டி. மி தி வா இன் டி. மிதிவண்டி. மிதிவண்டி.
மிதிவண்டி.
சப்பாத்தி. சா இப் பா இத் தி. சப்பாத்தி. சப்பாத்தி.
சப்பாத்தி.
நிறங்கள். நி ரா இங் கா இல். நிறங்கள். நிறங்கள்.
நிறங்கள்.
விவசாயம். வி வ சா யா இம். விவசாயம். விவசாயம்.
விவசாயம்.
சர்க்கரை. சா இர் இக் க ரை. சர்க்கரை. சர்க்கரை.
சர்க்கரை.
18. ப தி ந it to. 18. 18.
18.
அறிவியல். ஆ ரி வி யா இல். அறிவியல். அறிவியல்.
அறிவியல்.
Thank you குட்டீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம Elanthi PK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. உங்க குட்டி குட்டி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.
பாய்.